தலை ஏன் வலிக்குது, அடிக்கடி தலை வலிக்குது அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப தூரம் நடந்தீங்கன்னா கால் வலிக்கும், ரொம்ப கைகளுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா கை வலிக்கும். அதுபோல் தலை ஏன் வலிக்குதுன்னா, ரொம்ப தலைக்கு வேலை கொடுக்குறீங்க, மூளைக்கு ரொம்ப வேலை கொடுக்குறீங்க, கண்களுக்கு ரொம்ப வேலை கொடுக்குறீங்க, வலிக்கிற அளவுக்கு வேலை கொடுக்குறீங்க, அதனால தான் தலை வலிக்குது. த வலிக்கிற அளவுக்குன்னா மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் ரொம்ப நேரம் பார்க்குறீங்க, அப்போ ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா மொபைல் ஃபோனில் நிறைய வித்தியாசமான கலர்கள் வர வர கலருக்கு தகுந்தாற் மா போன்று நம்ம கண்கள் லென்ஸல் லென்ஸ் இருக்குல்ல, அது விரிவடைஞ்சி சுருங்கி அதில் நிறைய நுட்பமானது இருக்குது. லென்ஸ் வந்து ஒரு ஒரு கலருக்கு தகுந்த மாதிரி அது விரிவடையும். பிரகாசமான ஒரு ஒரு நிறம், ஒரு பிரகாசமான ஒளி வரும்போது கண்கள் சுருக்கிக்கும். கண்கள் நம்ம இப்படி பிரகாசமாக ஒரு வெயிலை பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், கண்களை சுருக்கிட்டு பார்ப்போம். அதுபோல் லென்ஸும் சுருங்கும். ஏன்னா வலி அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கு வலிக்கும். இந்த மாதிரி இப்போ கைகளுக்கு நம்ம வேலை கொடுத்தா கை வலிக்கும்ல, அளவுக்கு அதிகமாக கைகளுக்கு வேலை கொடுக்கும்போது கையெல்லாம் வலிக்கும். ரொம்ப தூரம் நடக்கிறோம், ஓடுறோம், விளையாடுறோம்னா உடம்பெல்லாம் வலிக்கும். அதுபோல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கண்களுக்கு ரொம்ப வேலை கொடுக்குறோம், மூளைக்கு ரொம்ப வேலை கொடுக்குறோம். அதனால தான் அடிக்கடி தலைவலி வருது, தலைவலி வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் என்ன பண்ணணும், மொபைல் ஃபோன் பார்க்குறதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும், டிவி பார்க்குறது இதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். ஒரு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே தான் நம்ம மொபைல் ஃபோனே பார்க்கணும், டிவி பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம அதை பார்க்காம இருக்கணும். அப்போ அதன் மூலம் நம்ம என்ன ஆகுதுன்னா, நம்ம கண்களுக்கு அதிக வேலையை நம்ம கொடுக்க மாட்டோம். நம்ம கண்களுக்கு அதிக வேலையை கொடுக்க மாட்டோம், மூளைக்கு அதிகமான வேலையை கொடுக்க மாட்டோம். அதனால மூளை வந்து நல்லா உறுதியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும்.